இது ஒரு பெரிய problem is there. We try to, no, I will solve my problems. A lot of people say, you solve your problems through Jesus Christ. He will give a solution. Go this, do this, do this, you will be number one. Verse 8, 1 Corinthians.
Who will also confirm you to the end, that you may be blameless in the day of our Lord Jesus Christ.
See, this is what he wants. He wants us blameless. இப்போ நம்ம எல்லாத்தையும் முடிச்சிட்ட பிறகு எல்லாருக்கும் one day end is coming. One day என்ற பிறகு, Lord, I did this for you, I did this for you, I did, oh no, I went so many days to church, I went so many days to this thing. I cut that off. How much you know me? என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்? தெரியும் ஆண்டவரே, நான் உன்னை நான் தான் அனுப்பிச்சேன்னு தெரியுமா உனக்கு? இந்த உலகத்தில் நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டார்னா என்ன பதில் சொல்லுவோம்? சொல்லுங்கய்யா. That's the reason we need Jesus. ஏன்னா நான் சொன்னேன், ஒரு சின்ன பையன் எக்ஸாம்பிள் போட்டேன். அந்த பையனுக்கு கூட அவங்க அப்பா இருந்தார்னா தைரியமாக போவான். எனக்கு அப்படிதான், எங்கள் அப்பா கூட இருந்தாருன்னா நான் தைரியமாக போவேன், இல்லாட்டி போக மாட்டேன். அவர் கூட இருக்கணும், அப்போ நான் தைரியமாக போவேன். Then next verse.
God is faithful, by whom you were called into the fellowship of His Son, Jesus Christ our Lord.
சரி, இது தமிழ் பைபிளில் வழங்கப்படுது. தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தரான இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய். இங்க வேர்ட் ஐக்கியம் is very plays a very vital role. ஐக்கியம்னா oneness. That is, if Jesus thinks like that, we will also think like that. If Jesus talks like that, we will also talk like that. If Jesus acts like that, we will also act like that. He conveys a perfect husband and wife relationship. Okay, ஐக்கியமாய் உங்களை அழைத்த. This is the calling he God calls us. He calls us to be with Jesus all the time. This is the calling everybody has got. This is a general calling for every Christian. அவன் கிறிஸ்துவன் கூப்பிட்டு கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அழைப்பு இதுதான். ஃபர்ஸ்ட் அழைப்பு, நீ போய் இயேசுவோட சேரு, ஐக்கியமாய், ஆட்டோமேட்டிக்காக you will be a winner.
இங்க ப்ராப்ளம் ஸ்டார்ட்ஸ் now. அங்கேயே போட்டிருக்கோம் நிறைய ப்ராப்ளம், அது வீட்டில் போய் படிச்சுக்கோங்க. இப்போ நான் 17வது வசனத்துல பாருங்க.
ஞானஸ்தானத்தை கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார். கிறிஸ்துவின் சிலுவை.
இதுதாங்க எல்லாம் செய்ய வேண்டியது. இன்னைக்கு இன்னொரு இடத்துல போட்டிருக்கோம், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையா பிரசங்கம் பண்ணு. ஏன் அது சொல்றாரு? ஏன்னா நம்ம கொடுக்கப்பட்ட time is very limited in this earth. பைபிளில் போட்டிருக்கு, மனுஷ நாட்கள் 70, பலத்தின் மிகுதினால் 80. கொஞ்ச நாள் எல்லா வச்சு ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆயிட்டாங்கன்னா 90, 100 வரைக்கும். அதுக்கு மேலே குறைச்சிட்டு தான் வராரு. இல்லை, நான் அவர் குறைக்கிறாரு, நம்ம குறைச்சிக்கிறோம். டெய்லி ராத்திரி 12 மணிக்கு சாப்பிட்டோம்னா சீக்கிரம் போக வேண்டியதுதான். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, சூரிய அஸ்தமானத்துக்குள்ள முடிச்சிடு எல்லாத்தையும். இன்னைக்கு நீங்கள் ஐடி சிட்டியில் இருக்கனால நான் சொல்கிறேன், எங்கள் மெட்ராஸ்லேயும் அப்படி தான். ராத்திரி ஃபுல்லாக இங்கே போய் அங்கே போய் இது கொத்தி கொத்தி சாப்பிடுவாங்க. என்னத்தை சாப்பிடுவாங்க? கடைசியில் டாக்டர்கிட்ட போய் அங்கே மெடிக்கல் சென்டர்ஸ் நிறைய இருக்கும். நல்லா சம்பாதிக்கிறதெல்லாம் டாக்டர் கொடுப்போம். ஞானம் இல்லை. What is Jesus Christ is talking about me? அப்ப இந்த இடத்துல போட்டிருக்கு, ஞானஸ்நானத்தை கொடுப்ப சிலுவையை வீணாய் போகாதபடிக்கு சாதுரியம் இல்லாமல், சாதுரிய ஞானம் இல்லாமல். அதாவது இப்போ நான் பேசுறேன் கொலோக்கியலா, இது மாதிரி சொல்லிக் கொடு மக்களுக்கு. ஏன் கொலோக்கியலா பேசுறேன்னு அதுக்கு தான். எந்த பாஸ்டரும் இப்படி பேச மாட்டான். டைம்ல எடுத்துட்டு தயவு செய்து நான் எனக்கு அது பேச தெரியும், கருணாநிதி ஸ்டைலில் பேச முடியும். I don't prefer that because கடைசியில் எல்லாம் நல்லா இருந்துச்சிடுவாங்க கை தட்டிட்டு போகும்போது ஒன்றும் புரியாது. இதுக்கு இப்போ இப்படி பேசுறதே நல்லது. அதுல இருந்தா இப்படி பேச தொடங்கிட்டேன். ஓகே, சாதுர ஞானம் இல்லாமல் பேசுகிறேன். ட்ரிக் இதெல்லாம் போட்டு இதெல்லாம் போடல என்ன அதை தமிழில் எதுகள் நடைகள் உடை இப்படிலாம் போடுவாங்களே, அது மாதிரிலாம் பேசலை. நான் சிம்பிளிஃபைடாக பேசுகிறேன். ஓகே, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது.
We talk about Christ. Christ இங்கத்துல தான் நிறைய சர்ச்சஸ் தப்பு பண்ணுது டுடே. சிலுவை பற்றிய உபதேசம்னா சிலுவை பற்றிய உபதேசம் தான், நாட் சிலுவை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஆளுங்கள்லாம் சிலுவை தூக்கிட்டு ஓடுறாங்க. ஏன்? நான் எந்த சர்ச்சையும் அட்டாக் பண்ணல. ஓகே, நான் பார்க்கறத சொல்றேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் இதுதான் பார்க்குறேன். 2 வயசுல எங்கள் பாட்டிமா கூட்டிகிட்டு போனாங்க ஒரு சிஎஸ்ஐ கோயிலில், கோயம்புத்தூரில் வாலாங்குளத்துக்கு ஒரு சர்ச்சுக்கு. அங்கே போனால் அந்த பாஸ்டர் ஒரு சிலுவையை தூக்கிட்டு புசு புசுன்னு நக்கிட்டு வந்தார். சிலுவை நக்கியா அப்படின்னு கேட்டேன். எனக்கு தெரியாது ஏன் அந்த பாஸ்டர் சிலுவையை நக்குறாருன்னு கேட்டேன். எங்கள் அம்மாச்சி கிட்ட கேட்டேன். அவங்க என்னடா இவன் இப்படி பேசுறான், பாஸ்டரை போய் இப்படி பேசுறானே. எனக்கு அது கியூரியஸ் இருந்துச்சு, எதுக்கு அது நக்குறாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் நினைச்சேன் நானும் நக்கணும்னு நினைச்சேன். அவர் நக்கிட்டாரு, நானும் நக்கணும். புரியுதா உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு? பாஸ்டர் என்ன செய்யறதான் சீசன் செய்வான். சிலுவை நமக்கு முக்கியம் அல்ல, சிலுவையில ஏறின ஆள் தான் முக்கியம். இது யாருடைய சிலுவை? இயேசுவோட சிலுவையில அந்த காலத்துல நிறைய பேர் தொங்கியிருக்காங்க. அந்த ஆளை பத்தி எல்லாம் சாமி சொல்லவே இல்லை. அவர் பக்கத்துல கூட 2 பேரும் சிலுவையில் அறைஞ்சாங்க. Two people are crucified by the side of him. So what about their cross? Today, how the church has deviated from the main principles of God. We have to look only to the King who hung on the cross. Now you know the difference. So our focus and attention should be always on, not on the this thing, but on the person who hung on the cross, called Jesus Christ of Nazareth. People ask, why God knows that mankind will sin this? Why God, if you ask a Jew, he will tell, why should God come and die on the cross? God cannot have a death. ஒரு யூதனோட பேசினா அப்படிதான் சொல்லுவான். மற்றவங்க சொன்னாங்க, எதுக்கு அவர் நம்மளுக்காக சாகணும்? They can't understand. They can't understand the book of Hebrew.
What Christ is trying to tell, nobody can understand. This is what Christianity is today also. இன்னைக்கு புதுசாக வர யங்ஸ்டர்ஸ்லாம் கேட்டு பாருங்க, நீங்கள் தான் போய் சொல்லணும். எல்லாட்டும் இப்போ போக்குறவங்களாம் சொன்னாங்க, எப்பா நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்குது. இப்போதான் எல்கேஜி சேர்ந்திருப்போம், அப்புறம் யூகேஜி போய் நிறைய படித்து நம்ம டிகிரி வாங்கணும் கிறிஸ்துவுக்குள்ளாக. உலகத்தில் எவ்வளோ கடல் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ இருக்குங்க தண்ணி, ஓஷன். பூமியில எவ்வளோ போர்ஷன் ஓஷன்ல இருக்கு? 70% ஓஷன். அந்த 70% ஓஷன்ல எத்தனை மீன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன முடியுமா? Can anybody tell? There's one person who knows every fish by its name. பேதுரு போய் வலைய போட்டு அழுகுறாரு. ராத்திரி முழுக மீன் பிடிக்கணும் கஷ்டப்படுறாரு, வரல. சரி முடிஞ்சு இன்னைக்கு பொழைப்பும் கெட்டது, எல்லாம் கெட்டது. ஓரமாக போய் உக்காந்துட்டு சரி அப்போ இயேசுநாதர் வர அந்த இடத்துல பார்த்துட்டு அவருக்கு தெரியும் ப்ராப்ளம் என்னன்னு. அப்பா உன் போட்டை கொஞ்சம் கொடு. இங்கே வந்திருக்காரு சாமியார் வந்திருக்காரு போல, சரி கொடுத்துப்போம், சாமி வந்து கொடுத்துக்கலாம். சரி உக்கா ஏறி பிரசங்கம் பண்ணுறாரு. இன்ட்ரெஸ்டிங்காக கேட்குறான். அப்புறம் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு கேட்குறாரு, நீங்கள் ஒவ்வொரு நான் சொல்கிறதையும் பிக்சரைஸ் பண்ணிக்கிட்டே வாங்க, அப்போ தான் it's easily understand. வார்த்தையை கவனிக்காதீங்க, பிக்சரைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. That's how faith is create. அப்போ திடீர்னு பேதுரு, Peter, I know your problem. It's not written in the Bible. I'm imagining and telling. Peter, I know your problem. Now you want fish, I will give you. அப்படின்னு இயேசு சொல்றாரு. அவன் சொல்றான், யோ நீயே என்கிட்ட போட்டு பிச்சை வாங்கி பிரசங்கம் பண்ணிட்டு வர. கொஞ்சம் காமிக்கலாக சொன்னதானே எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இல்லைப்பா, நீ போட் எடுத்துட்டு போயிட்டு அந்த வலதுபுறமா வலை போடு. இவ்வளோ நேரம் ராங் சைடில் போட்டுட்டு இருந்தேன். அவன் ஒரு எக்ஸ்பர்ட் ஆளு, எக்ஸ்பர்ட் ஃபிஷர்மேன். அவங்ககிட்ட என்ன சொல்றாரு, நீ வலதுபுறமா வலை போடு.
அவன் சொல்கிறான், லெக்சர் அடிக்கிறான், நான் ராத்திரி முழுக்க ட்ரை பண்ணிட்டேன், ஒன்றும் கிடைக்கல. ஏதோ சொல்கிறீங்களே, obedience. Is taking the boat and throws the net, cast the net. எங்கே வந்துச்சு? ஓனர் சொன்னாரு, அத்தனை மீனும் கேட்டுச்சு. பைபிள் எப்படி படிக்கிறீங்க? ஓனர் சொன்னாரு, அத்தனையும் போய் உட்காந்துருச்சு. இவனால் பிடிக்க முடியல. வலையை போட்டா வலையை போட்டு உள்ள இழுக்குது. அடுத்த போட்டை கூப்பிடுறான். எல்லாம் ரெண்டு போட்டும் ஃபுல்லாக ரெண்டும் முங்குது. நான் உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் சொல்றேன். What I know about காட்னா, அந்த இடத்துல 100 போட் இருந்துச்சுன்னா 100 போட்டையும் சிங்க் பண்ண வைப்பாரு. This is the logic behind it. He is capable of doing it. Because I've seen him doing like that. மீன் பிடிக்கிறதுல நான் எதிர்பாராத காரியங்களை செய்துட்டு போயிடுவார். He is Jesus Christ. He only can do that. Nobody can do that. If you believe in him, you can do that. என்ன சொல்றாரு? என்னை விசுவாசிக்கிறேன், என்னை போலவே செய்வான், என்னை காட்டிலும் செய்வான். This is what happens. Today we know, we went, அதான் அந்த தேவன் சிலுவையில எனக்காக அறையப்பட்டார, அவரை பத்தி நான் கத்துக்கணும். That is knowledge. Then read the next word, 19.
அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது.
ஏன்னா உலகத்துல இருந்து ஒரு பிளான் பண்ணிட்டு ஒன்று போவோம், அதெல்லாம் ஊற்றிக்கிட்டு போவோம். ஒரு பிஸ்னஸ்காரன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் கஷ்டப்பட்டு லோன் அப்ளை பண்ணி இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரித்து எல்லாம் தயாரித்து எல்லாம் போட்டு கொண்டு போய் கொடுக்குறான். எல்லாம் வந்துடுது. பிஸ்னஸை ரன் பண்ண ட்ரை பண்ணுறான், ஊற்றிக்குது. ஏன்னா இயேசு இல்லை அந்த இடத்துல. அவனோட ability, what he understood when he studied his business course, that was that, because I am also finance person. நான் இதெல்லாம் போயிருக்கேன். நான் அவன் ஒன்றும் வேலை செய்யாது. I used a new technique when I was doing business. I called all my staff. காலைல 9 மணிக்கு அசம்பிள் ஆகணும் எல்லாரும், whether it's a Hindu, Christian, Muslim, whatever, whoever. 9லேருந்து 10 வரைக்கும் பைபிள் தான் சொல்லி கொடுத்தாங்க.
அதில் நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போனோம். என் ஆஃபீஸ்லேயே நடத்தினேன். என் பொண்டாட்டி கூட கத்தினான், இந்த ஆள் லூஸா, 10 மணிக்கு கொண்டு போய் பேங்க்ல அது கொடுக்கணும் இது கொடுக்கணும். இதுதான் this is worldly knowledge. நான் என்ன செய்தேன், என் ஃபர்ஸ்ட் அவரை தூக்கி அவர் கொடுத்துட்டேன். அன்னைக்கு வேலை எப்படி இருக்குன்னா, நீங்கள் ராத்திரி ஓடுற வேலையெல்லாம் 3-4 மணிக்கே முடிச்சிருவீங்க. புரியுதா? இப்போ எனக்கு தெரியும். இப்போ என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வித்தியாசமாக இருக்குது. ஏன் தெரியுமா? நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு எப்படி செய்யணும் எப்படி முடிக்கணும்னு தெரியும். ஏன்னா கூட அவரை வச்சுக்கிட்டேன்னா நான் எல்லாம் சாதிப்பேன்னு எனக்கு தெரியும். அவர் இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு தெரியும். என் மினிஸ்ட்ரியில் thousands and thousands of thousands of miracles பார்த்துருக்கேன். ஆனால் என் ஸ்டாஃப் கிட்ட என்ன தெரியுமா சொல்வேன் நான், இது எதுவுமே நான் செய்யல, தலைவர் என்னை யூஸ் பண்ணுறாரு, I am just a tool, அதனால் எனக்கு ஒரு கிரெடிட் கொடுக்காதுன்னு சொல்வேன். I am just a human being, used vessel used by God, that's all. அதுக்கு அவர் ஆனர் பண்ணார், ஆனர் பண்ணிட்டு போட்டோம். நான் அதுக்கு எதுக்கு என்னை முன் வல்ல படுத்து இதெல்லாம் கேட்கவே மாட்டேன். எனக்கு யாரால யாருடைய பழக்கமும் புரியாது. என் முன்னால் வரவங்களுக்கு வசனத்தை சொல்லி கொடுத்து போயிட்டே இருப்பேன்.